மக்களே, நான் இப்போ வந்து இப்போ இங்கே வந்து நான் முந்தைய இருந்த இந்த ஏரியாவில் வந்து வேலை செய்தேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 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 அஞ்சு ஆறு வருஷம் ஐயா பத்து வருஷம் முதல் வேலை செய்தேன் நான். இப்போ இவ்வளோ கார் நிற்கன்னு பார்த்தீங்களா? இதுதான் என்னுடைய பழைய இதெல்லாம் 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 முந்தியெல்லாம் இல்லை. கரண்ட் கரண்ட் கார் கலந்து அதை வச்சுக்கிறாங்க, எனக்கு வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி என்ன கார் முதல் எலக்ட்ரிக் கார் தான் கூட நிற்கிதுக்குள்ள. என்னுடைய பழைய ஞாபகம். இந்த பேக்கரி பார்த்தீங்களா? இந்த பேக்கரி தான் வேலை செய்கிறது. டோய்லெட் இது. இதெல்லாம் முந்தியெல்லாம் அதெல்லாம் வாரணம், அதெல்லாம் வந்துலாம் பார்க்குறோம் நாங்கள். வந்திருக்கிறாங்க. அப்படி ஒரு மாற்றம் இல்லை. இதெல்லாம் ஒரு மாற்றம் அப்படி தான் இருக்குது. ஒரு மாற்றமே இல்லை, அப்படி தான் இருக்கிறது. இது இதுகள் அப்படி மாற்றம், ஒரு மாற்றம் இல்லை. கூட வந்து வெளிநாட்டுக்காரன் நிற்கிறேன். இதுக்குள்ள நோரேஜும் குறைவு. அந்த ஆசிரியர் அதில் வந்து சல்மன் வளர்க்குற இடம் அது. லக்ஸ் லக்ஸன் சொல்கிறாங்க.
முந்தி நான் வேன் வச்சுருந்தேன்னா அப்படியே வேனில் வந்து இங்கே வந்து வந்து வேலை செய்யலாம். வந்து ஏரியா அது கூட இந்த கரண்ட் எலக்ட்ரிக் கார் வந்தபடியால், கரண்ட் கார் வந்தபடியால் கூட இதில் வச்சுருக்கிறாங்க. மற்ற அப்படியே தான் இருக்கு, ஒரு மாற்றம் ஒன்றும் இல்லை, அப்படியே தான் இருக்கு. நல்ல பால்லாம் இருக்குது, நல்ல சைஸான பானுகள் தெரியும். நான் செஞ்சு வேலை செய்யறபடியாக தெரியும் எனக்கு.
வேலை செய்த இடம்.
இது
אוקיי, גם לא וגם אין לי את זה.
מה? לא, נו, בחייאת.
இது வந்து சின்ன பிள்ளைகள் வந்து கீறின அந்த படங்கள்லாம் வச்சுருக்கிறதுல நல்லா ஒட்டிட்டு போயிருக்குதுல.